அனைவருக்கும் ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக வாழ்த்துக்கள். ஜனவரி 24, 25, 26, 27 தேதிகளில் ஏ என்ற நபர் மூலம் உங்களுக்கு நடக்கும் நிகழ்வு இது. இன்று நாம் மேஷத்தைப் பற்றி அறியப் போகிறோம். மேஷத்திற்கு ஜனவரி மாத இறுதியில் கடவுள் உங்களுக்கு அனுப்பும் சில முக்கியமான அறிகுறிகளைப் பற்றி இப்போது தெரிந்து கொள்வோம். உங்கள் வாழ்க்கையில் யாரும் இந்த விஷயங்களை உங்களிடம் சொன்னதில்லை. நீங்கள் தனியாக அனுபவித்த வலிகள், நீங்கள் நம்பியவர்களால் நீங்கள் சந்தித்த துரோகங்கள், நீங்கள் உள்ளே மறைத்து வைத்திருக்கும் கண்ணீர், இவை எதுவும் தற்செயல் நிகழ்வுகள் அல்ல. நீங்கள் சிந்திய ஒவ்வொரு கண்ணீருக்கும் பின்னால் ஒரு தெய்வீக முடிவு இருக்கிறது. நீங்கள் அனுபவித்த ஒவ்வொரு அவமானத்திற்கும் பின்னால் ஒரு மாற்றம் மறைக்கப்பட்டுள்ளது. இன்று இந்த வீடியோ மூலம் உங்களுக்கு தெரியாத பல விஷயங்களைப் பற்றி நிச்சயமாக அறிந்து கொள்வோம். மேலும் இந்த வீடியோவை பார்ப்பதற்கு முன் ஓம் துர்காயை நமஹ என்று கருத்து தெரிவிக்கவும். வீடியோவிற்கு ஒரு சிறிய லைக் கொடுப்பதன் மூலம் இந்த வீடியோ இந்த ராசியின் இன்னும் சிலரை சென்றடையும். மேலும் இது எங்களுக்கும் ஒரு சிறிய உந்துதலாக இருக்கும். இந்த வீடியோ உங்களை அடைந்திருந்தால் கடவுள் உங்களுக்கு ஒரு நல்ல அறிகுறியை கொடுக்கப் போகிறார் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அமைதியாக உட்கார்ந்து இந்த வீடியோவை தனியாக கேளுங்கள். உங்கள் மனதை அமைதியாக வைத்திருங்கள். ஏனென்றால் நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கும் நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் சில மாற்றங்கள் நிச்சயமாக தொடங்கும். மேலும் உங்கள் விதியும் மாறும் நேரமாக கருதுங்கள். இந்த வார்த்தைகளை அமைதியாகவும் அமைதியாகவும் கேளுங்கள். மேலும் வீடியோவை லைக் செய்து அதை ஆதரிக்கவும். குறிப்பாக மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த 4 நாட்களில் ஏ என்ற எழுத்தில் பெயர்களை தொடங்குபவர்களுக்கு அவர்கள் மூலம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்கள், தெய்வீக அறிகுறிகள், சிரமங்கள் முடிவதற்கு முன்பு கடவுள் அனுப்பும் எச்சரிக்கைகள், இதையெல்லாம் இந்த வீடியோ மூலம் அறிந்து கொள்வோம். இப்போது உங்கள் விருப்பமான கடவுளை ஒரு முறை உங்கள் மனதில் நினைத்து இந்த வீடியோவில் பேசப்படும் வார்த்தைகளை கேளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கும் என்ற உண்மையை அறிந்து கொள்ளுங்கள். இருப்பினும் இன்று உங்கள் சிரமங்களுக்கு பின்னால் மறைந்திருக்கும் தெய்வீக ரகசியத்தை பற்றி நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். மேஷம் என்பது வேறு எந்த ராசியையும் விட மன அழுத்தம், தனிமை, அநீதி மற்றும் துரோகத்தை எதிர்கொண்ட ஒரு ராசியாகும். ஜோதிடம் எதுவும் சொல்லாமல் சொல்கிறது. நீங்கள் எவ்வளவு நல்லவராக இருக்க முயற்சித்தாலும் அல்லது எவ்வளவு நேர்மையாக செயல்பட்டாலும் சிலர் இறுதியில் உங்களைப் பற்றி மோசமாக பேசுவார்கள். இருப்பினும் நீங்கள் செய்த உதவியை நினைவில் கொள்ளாமல் நீங்கள் சொன்ன ஒரு வார்த்தையை கூட தவறாக புரிந்து கொண்டு உங்களை குற்றம் சாட்டிய பலர் உள்ளனர். இது உங்கள் தவறு அல்ல, இது உங்கள் கர்மா அல்ல, இது கடவுளால் வகுக்கப்பட்ட திட்டம். சனியின் செல்வாக்கு உங்கள் மீது இன்னும் கொஞ்சம் அதிகமாகத் தெரியும். சனி பகவான் ஒருபோதும் நேரடியாக பலன்களை தருவதில்லை. அவர் முதலில் சோதிப்பார். அவர் பொறுமையைச் சோதிப்பார்.
ஒருவருக்கு எவ்வளவு வலிமை இருக்கிறது என்பது அவருக்கு தெரியும். அதனால்தான் உங்கள் வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் உங்களிடமெல்லாம் இருந்தாலும் நீங்கள் திருப்தி அடைவதில்லை. நீங்கள் எவ்வளவு முயற்சி செய்தாலும் உங்களுக்கு பலன் கிடைக்காது. இறுதியாக நீங்கள் சோர்வடைகிறீர்கள். யாரும் இல்லாத பல இரவுகளில் நீங்கள் அமைதியாக உட்கார்ந்து அழும் நாட்கள் உள்ளன. யாரிடமும் சொல்ல முடியாது. உங்கள் இதயத்தில் அந்த வலியை மறைக்க முடியாது. நீங்கள் வெளியில் சிரித்துக் கொண்டிருப்பது போல் தோன்றுகிறீர்கள், ஆனால் உள்ளே உங்களுக்கு முற்றிலும் உடைந்த இதயம் இருக்கிறது. இதையெல்லாம் பார்க்கும்போது கடவுள் அமைதியாக இருக்கிறார் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். ஆனால் உண்மை என்னவென்றால், கடவுள் உங்களை எல்லா வகையிலும் தயார்படுத்தியுள்ளார். ஆனால் இது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், நீங்கள் மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக நிற்கும் ஒரு சிறந்த மனிதர். உங்கள் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு அவமானமும் உங்கள் ஈகோவை நீக்கி உங்களில் ஒரு நேர்மறையான ஆற்றலை வெளிப்படுத்த சில படைப்பு அறிகுறிகளை உங்களுக்கு வழங்குகிறது. இருப்பினும் இப்போது அவர் உங்கள் நிலையில் சில சிரமங்களை முடிவுக்கு கொண்டு வரப்போகிறார். இருப்பினும் உங்கள் மனதில் நிகழும் சில உள் மாற்றங்களை நீங்கள் கவனிக்க வேண்டும். அதாவது, உங்கள் வாழ்க்கை சில நிகழ்வுகளுடன் தொடங்குவதில்லை. முதலில் உங்கள் மனதில் தெரியாத மாற்றத்தை நீங்கள் அனுபவிப்பீர்கள். உங்கள் வாழ்க்கையில் இதுவரை இல்லாத ஒரு அமைதியை நீங்கள் உணர்வீர்கள். நீங்கள் கவனித்தால் சமீபத்தில் பல விஷயங்களைப் பற்றி அமைதியாக இருந்தீர்கள். முன்பு போல எல்லாவற்றுக்கும் நீங்கள் கோபமாக நடந்து கொள்வதில்லை. யார் என்ன நினைத்தாலும் உங்கள் நிலை அமைதியாக இருக்கும். இது அலட்சியம் அல்ல, இது ஒரு பெரிய முதிர்ச்சி. முன்பு உங்கள் மனம் சிறிய விஷயங்களுக்கு கூட மிகவும் வருத்தப்படும். இப்போது நீங்கள் அதே விஷயத்தை எதிர்கொண்டாலும் உங்களுக்குள் ஒரு உணர்வு இருக்கிறது, ஒருவித அறியப்படாத அமைதி எழுகிறது. வலி இருந்தாலும் நீங்கள் அதை வெளிப்படுத்துவதில்லை. இது உங்கள் மனதிலிருந்து ஒரு நல்ல அறிகுறி. ஆனால் நீங்கள் உங்களை மனதளவில் நிலையாகவும் தைரியமாகவும் வைத்திருந்தீர்கள் என்று அர்த்தம். எனவே நீங்கள் பெரும் அதிர்ஷ்டத்தை தாங்கவும் நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். மற்றொரு முக்கியமான மாற்றம் என்னவென்றால், உங்கள் வலியை யாரிடமும் சொல்ல விரும்ப மாட்டீர்கள். யாராவது புரிந்து கொள்வார்கள் என்ற நம்பிக்கை உங்களுக்கு இருந்தவுடனே இப்போது அந்த நம்பிக்கை போய்விட்டது. இது விரக்தி அல்ல, இது உங்களுக்கு தெரியாத ஒரு மாற்றம். நீங்கள் உங்களை நம்பியிருக்க கற்றுக்கொள்கிறீர்கள். இருப்பினும் நீங்கள் கஷ்டத்தின் முடிவை நெருங்கும் போது வயதானவர்கள் மீதான உங்கள் ஆர்வம் குறைகிறது. பழைய உறவுகள் மீதான உங்கள் ஈர்ப்பு குறைகிறது. சிலர் ஏதோ ஒரு காரணத்திற்காக உங்களிடமிருந்து தொலைவில் இருப்பதாக உணர்கிறார்கள். இது இயற்கையாகவே நடக்கும். ஏனென்றால் நீங்கள் ஒரு புதிய அத்தியாயத்தில் அடியெடுத்து வைக்கப் போகிறீர்கள்.
பழைய ஆற்றல்கள், பழைய பிணைப்புகள் எதுவும் உங்களுடன் வருவதில்லை. எனவே பலர் இந்த மாற்றங்கள் அனைத்தையும் புரிந்து கொள்வதில்லை. வெளிப்புறமாக அவர்களுக்கு நீங்கள் மாறிவிட்டதாக தெரிகிறது. ஆனால் உண்மையில் அதுதான் உங்கள் உண்மையான இயல்பு. ஏனென்றால் நீங்கள் உங்களை நன்றாக இருக்கச் சொல்லிக் கொண்டே இருக்கிறீர்கள். ஆனால் உங்கள் சில எண்ணங்கள், உங்கள் நடத்தை, உங்களுக்கு நீங்களே செய்யும் ஒவ்வொரு கர்மச் செயலும் இப்படித்தான். நீங்கள் நல்லது செய்ய விரும்பும் போது கூட மற்றவர்கள் மோசமாக யோசித்து உங்களை தவறாக வழி நடத்துகிறார்கள். எனவே உங்களுக்குச் சொல்லப்போனால் ஒரு சிறப்பு பாதுகாப்பு கவசம் உருவாகப் போகிறது. அதுவும் உங்களைச் சுற்றி ஒரு அறியப்படாத நேர்மறை ஆற்றல் உங்களை பாதுகாக்கிறது. அந்த நேர்மறை ஆற்றல் என்பது இந்த 4 நாட்களில் ஒரு தெய்வத்தை வணங்குவதன் மூலம் நீங்கள் உருவாக்கும் ஒரு சிறப்பு பிணைப்பு. மற்றவர்களுக்கு தீங்கு விளைவிக்காமல் உங்கள் வலியை மறைத்து வைத்திருக்கும் ஒரு தெய்வீக உதவி உங்களுடன் இருக்கும். அது வேறு யாருமல்ல, துர்காதேவியின் செல்வாக்கு உங்கள் மீது செயல்படத் தொடங்கும். எனவே சமீபத்திய நாட்களில் நீங்கள் அடிக்கடி சில தெய்வங்களின் பெயரை கேட்கிறீர்கள். நீங்கள் துர்காதேவியின் கோயில்களைக் காண்கிறீர்கள். எங்காவது துர்காதேவியின் வார்த்தை உள்ளது. இவை அனைத்தும் தற்செயல் நிகழ்வு அல்ல. இது தேவியின் பார்வை உங்கள் மீது விழுந்ததற்கான அறிகுறியாகும். தேவியின் அருள் அற்புதமானது. முதலில் அவள் உங்களிடம் உள்ள எதிர்மறை ஆற்றல்களை நீக்குகிறாள். உங்களை துன்புறுத்தியவர்களை அவள் உங்கள் பாதையிலிருந்து நீக்குகிறாள். உங்களை குறை கூறியவர்களின் உண்மையான தன்மையை அவள் வெளிப்படுத்துகிறாள். இது நடக்கும்போது சில அசௌகரியங்கள் இருக்கும். ஆனால் அப்போது உங்களுக்குள் அமைதி வரும். துர்காதேவியின் அருளால் நீங்கள் எழுந்தவுடன் நீங்கள் ஒருபோதும் திரும்பி பார்க்க வேண்டியதில்லை. ஏனென்றால் அவள் கொடுக்கும் சக்தி நித்தியமானது. இப்போது நீங்கள் அதே சக்தியை பெறப்போகிறீர்கள். உங்கள் வாழ்க்கையில தோன்றும் முதல் அறிகுறி என்னவென்றால், சில கனவுகள் உங்களுக்கு வரும். அதாவது நீங்கள் வழக்கமாக உங்கள் கனவுகளை அதிகமாக நினைவில் கொள்கிறீர்கள். ஆனால் சில சிறப்பு கனவுகள் இருக்கும். நீங்கள் அவற்றை அப்படித்தான் நினைவில் கொள்வீர்கள். அவை தெய்வத்தின் விளக்கு, சிங்கம், சிவப்பு கோயில் மணி, எந்த மணியின் சத்தம் போன்றவையாக இருக்கலாம். இவை அனைத்தும் கனவுகளில் தோன்றும் தெய்வீக அடையாளங்கள். உங்கள் கஷ்டங்கள் முடிவதற்குள் ஒரு நல்ல அறிகுறி, ஒரு கடவுள் உங்களுக்கு கொடுக்கும் ஒரு சிறந்த அறிகுறி இருக்கும். இரண்டாவது அறிகுறி, நீங்கள் கேட்காத இடத்திலிருந்து உங்களுக்கு உதவி வரும். நீங்கள் யாரிடமும் கேட்க மாட்டீர்கள். அப்படியானால் யாராவது முன்வந்து நாங்கள் உங்களுக்கு உதவுவோம் என்றும், பணம் அல்லது வார்த்தைகள் வடிவில் உங்களுக்கு உதவுவோம் என்றும் கூறுவார்கள். இது போன்ற சில அறிகுறிகளை நீங்கள் கண்டால் சிரமங்களின் முடிவு நெருங்கிவிட்டது என்று கூறி அதை ஆக்கப்பூர்வமாகச் சொல்லலாம். குறிப்பாக ஏ என்ற எழுத்தில் பெயர் தொடங்குபவர்களுக்கு நீங்கள் அவர்களின் வாழ்க்கையில் செய்யும் செயல்கள், அதாவது உங்கள் ஒவ்வொரு வார்த்தையும் உங்கள் உறவும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்.
A என்ற எழுத்தை கொண்டவர்கள். இந்த எழுத்தை கொண்டவர்கள் ஒரு கிராமத்தில் இருக்கலாம், அல்லது ஒரு அமைப்பாகவோ அல்லது ஒரு நிகழ்வாகவோ இருக்கலாம். எனவே A என்ற எழுத்தின் மூலம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எடுக்கும் முடிவு மிகவும் வலுவாக இருக்கும். குறிப்பாக இந்த 4 நாட்களில் ஆரம்பத்திலே உங்களிடம் இருந்த பயம் நீங்கும். இது உங்கள் எதிர்காலத்தின் அடித்தளம். நீங்கள் ஒரு நல்ல கட்டத்தை நோக்கி அடியெடுத்து வைப்பீர்கள். ஆனால் நீங்கள் பின்வாங்குவீர்கள். இது உண்மையா இல்லையா என்று நீங்கள் யோசிப்பீர்கள். இது எனக்கு ஏன் நடக்கிறது என்று கூறி நீங்கள் சில சந்தேகங்களை வெளிப்படுத்துவீர்கள். ஆனால் காலப்போக்கில் அது உங்களுக்கு சரியாக தோன்றும். உங்கள் பெயர், உங்கள் அடையாளம், உங்கள் இருப்பிடம் இவை அனைத்தும் மாறும். ஆனால் இது ஒரு சாதாரண மாற்றம் அல்ல. இது வாழ்க்கையையே மாற்றும் ஒரு நிகழ்வு. எனவே இவற்றை நீங்கள் கவனமாக கவனித்தால் சிரமங்களின் முடிவு எவ்வளவு நெருக்கமாக உள்ளது என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். இது ஒரு கற்பனை அல்ல, இது ஒரு பொய் அல்ல, நீங்கள் அனுபவிக்கப் போகும் ஒரு நித்திய உண்மை. எனவே எதிர்பாராத ஒருவர் உங்கள் கதவை தட்டுவதற்கு பின்னால் கடவுளின் ஒரு நோக்கம் உள்ளது. எனவே நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான கட்டத்திற்கு வரும்போது கடவுள் நேரடியாக தோன்றுவதில்லை. ஆனால் ஏதோ ஒரு வடிவத்தில் அவர் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை கொடுக்கிறார். இப்போது அத்தகைய நபர் உங்கள் வாழ்க்கையில் காலடி எடுத்து வைக்கப் போகிறார். நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் அந்த நபர் எதிர்பாராத விதமாக உங்கள் கதவை தட்டுகிறார். அது ஒரு நண்பராகவோ உறவினராகவோ அல்லது முற்றிலும் புதிய நபராகவோ இருக்கலாம். ஆனால் அவர் அல்லது அவள் கொண்டு வரும் வார்த்தைகள், தகவல் மற்றும் எண்ணங்கள் உங்கள் வாழ்க்கையின் திசையை முற்றிலுமாக மாற்றிவிடும். அந்த நபர் வருவதற்கு முன்பு உங்கள் மனதில் ஒருவித கொந்தளிப்பு இருக்கும். அதிருப்தி மற்றும் குழப்பம் பற்றிய விவரிக்கப்படாத எண்ணங்கள் அதிகரிக்கும். அந்த நபரின் சக்தி உங்கள் வாழ்க்கையை தொடப்போகிறது என்பதற்கான முக்கியமான அறிகுறி இது. பலமுறை நீங்கள் வாய்ப்புகளை சந்தேகத்துடன் பார்த்திருக்கிறீர்கள். ஏனென்றால் நீங்கள் கடந்த காலத்தில் பல ஏமாற்றங்களை எதிர்கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் இந்த முறை வந்தவர் ஏமாற்றுவதற்காக அல்ல, அவர் உங்களுக்கு வழிகாட்ட வரும் ஒரு சிறந்த மனிதர். எனவே முதலில் அந்த நபர் உங்களுக்கு சாதாரணமாக தோன்றலாம். ஆனால் அவர்கள் சொன்ன வார்த்தைகளை நீங்கள் மீண்டும் மீண்டும் நினைவில் கொள்வீர்கள். சில நாட்களுக்குப் பிறகு அந்த வார்த்தைகளை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். ஓ, இன்னொன்று ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் என்னிடம் ஏதோ சொன்னார், அது இன்று நமக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்பதை நீங்கள் உணர்வீர்கள். உங்களை பற்றிய பெருமை வெளிப்படும். பின்னர் நீங்கள் அமைதியாக உட்கார்ந்து அவர்கள் என்ன சொன்னார்கள், என்ன பேசுகிறார்கள், அது நமக்கு எப்படி பயனுள்ளதாக இருக்கும் என்பதை பற்றி சிந்திக்கத் தொடங்குவீர்கள். முதலில் நீங்கள் அதை நடைமுறையில் உணருவீர்கள். பின்னர் நீங்கள் கவனித்தால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு வகையான மாற்றம் வரும்.
நீங்கள் முன்பு பயந்த விஷயங்கள் பின்னர் உங்களை அச்சமற்றவர்களாக மாற்றும். பின்னர் உங்களுக்கு அது தேவைப்பட்டால் உங்கள் ஆன்மீக வலிமை எங்கும் இரட்டிப்பாகும் என்பதை நீங்கள் காண்பீர்கள். இந்த தைரியம் உங்களுக்குள் வரும். அதுவும் அன்னையின் அருள் உங்களுடன் இருக்கும்போதுதான். இயற்கையாகவே நீங்கள் மிகவும் அமைதியாக இருக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் நீண்ட நேரம் அநீதியை தாங்கும்போது உள்ளே ஒரு நெருப்பு மறைந்திருக்கும். இப்போது அந்த நெருப்பு மூட்டப்படப் போகிறது. இது மற்றவர்களுக்கு தீங்கு விளைவிப்பதற்காக மட்டுமல்ல, உங்கள் உரிமைகளை பாதுகாப்பதற்கும் உங்கள் வாழ்க்கையை கட்டுப்படுத்துவதற்கும் ஆகும். மேலும் இந்த கட்டத்தில் நீங்கள் எடுக்கும் முடிவுகளும் மிக முக்கியமானவை. உங்கள் வார்த்தையின் மதிப்பு இரட்டிப்பாகும். மேலும் குடும்பத்தை பொறுத்தவரை உங்கள் நேரத்தையும் சக்தியையும் வீணாக்காமல் கடவுளிடம் அமைதி காட்டப்பட வேண்டும். அதாவது உங்கள் நேரம் முழுமையாக கடவுளின் மீது கவனம் செலுத்துவதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இது உங்கள் பொறுப்பு. இந்த 4 நாட்கள் நமக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். தேவியின் ஆசி நமக்கு கிடைக்கும் என்பதை அறிந்த பிறகு நீங்கள் நிச்சயமாக தேவி தொடர்பான பூஜைகளை செய்ய வேண்டும், அல்லது தேவியை பற்றி நிறைய பேச வேண்டும், அல்லது தேவி தொடர்பான கதைகளை கேட்க வேண்டும். இது போன்ற விஷயங்களைச் செய்வதன் மூலம் நீங்கள் தேவியின் ஆசிகளை பெறுவீர்கள். மேலும் ஒரு படம் போன்ற ஒரு கட்டம் உங்கள் வாழ்க்கையில் வருகிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். பழைய நினைவுகள் மீண்டும் மீண்டும் உங்களிடம் வரும். நீங்கள் மறந்துவிட்டதாக நினைத்த நிகழ்வுகள், மக்கள் கூட திடீரென்று உங்கள் மனதில் வருவார்கள். இவை அனைத்தும் உங்களை துன்பப்படுத்துவதற்காக அல்ல. அந்த வலியை நீக்கி உங்களை மீண்டும் தூய்மைப்படுத்த கடவுள் சில நேரங்களில் அந்த மக்களை மீண்டும் ஒன்றிணைக்க உங்களுடன் பல நாடகங்களை விளையாடுகிறார். சிலர் அழுகிறார்கள், சிலர் அமைதியாகி விடுகிறார்கள், சிலர் தனிமையாக உணர்கிறார்கள், துன்பப்படுகிறார்கள். எனவே அப்படிப்பட்டவர்களுக்கு அந்த பந்தமே முக்கியம். அந்த பந்தத்தின் அடிப்படையில்தான் தங்கள் வாழ்க்கை இருக்கிறது என்று நினைப்பவர்களும் இருக்கிறார்கள். கடவுள் அப்படிப்பட்டவர்களுக்கு மீண்டும் மீண்டும் ஒரு வாய்ப்பை வழங்குகிறார். மேலும் உங்கள் மனமும் மிகவும் எளிதாக இருக்கும். நீங்கள் ஒரு உண்மையான மாற்றத்தை காண்பீர்கள். மேலும் வணிகத்தில் பல மாற்றங்களை காண்பீர்கள். எதிர்பாராத லாபங்களை பெறுவீர்கள். ரியல் எஸ்டேட், திரைப்படத்துறையில் நுழைதல், அரசியல் போன்றவற்றில் துர்கா தேவியின் அருளால் உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நிகழப்போகின்றன. அம்மாவின் அருளால் நீங்கள் நிறைய நேர்மறை ஆற்றலால் உங்களை நிரப்பப் போகிறீர்கள். மேலும் இந்த நாட்களில் நீங்கள் சொன்ன வார்த்தைகள் உங்கள் எதிர்காலத்தில் அதிக தாக்கத்தை ஏற்படுத்தும். இது ஒரு விளைவை கொண்டுள்ளது. அதனால்தான் இந்த நாட்களில் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த நாட்களில் தேவையற்ற வாக்குவாதங்களிலிருந்து விலகியிருங்கள். கோபப்படுவதையும் மற்றவர்களை குறை கூறுவதையும் நிறுத்துங்கள். ஏனெனில் இந்த 4 நாட்களில் உங்கள் மனநிலை உங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்கும். கடவுள் உங்கள் எண்ணங்களை கவனிக்கிறார். எனவே குறிப்பாக உங்கள் மனதில் வலுவான மற்றும் நல்ல எண்ணங்கள் இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள்.
அது ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, வணிகமாக இருந்தாலும் சரி, அல்லது குடியிருப்பு மாற்றமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் நிகழலாம். எனவே இது எதிர்காலத்தின் அறிகுறியாகும். எனவே நிச்சயமாக ஜனவரி இறுதிக்குள் உங்கள் வாழ்க்கை முற்றிலும் மாறும். மேலும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயத்திற்கு நீங்கள் நிச்சயமாக அடித்தளம் அமைப்பீர்கள். மேலும் இந்த 4 நாட்களில், அதாவது ஜனவரி 24, 25, 26, 27 அன்று மேஷ ராசியினரின் வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து மெதுவான நிதி மாற்றங்களும் திடீரென்று தொடங்கும். அதாவது அனைத்து நிதி சிக்கல்களும் நீங்கும். உங்கள் வாழ்க்கை கீழ்நோக்கிச் செல்வதை தடுக்கும் ஒரு கோட்டை தெய்வம் வரைவார். நீங்கள் இனி வீழ்ச்சி அடைய மாட்டீர்கள். சிரமங்கள் முழுமையாக நீங்காவிட்டாலும் அவை உங்களை அதிகம் தொந்தரவு செய்யாது. எனவே நிதி விஷயங்களில் நேர்மறையான மாற்றங்களைக் காண்பது உங்கள் மனதில் ஒரு புதிய மற்றும் அறியப்படாத உற்சாகத்தை தரும். எதிர்காலம் உடனடியாக கொடுக்கப்படாவிட்டாலும் எதிர்காலத்தில் நீங்கள் மிகவும் நல்ல விஷயங்களில் கவனம் செலுத்துவீர்கள். மேலும் இந்த 4 நாட்களை நீங்கள் முக்கியமாக கடைபிடித்தால் ஏ என்ற நபருடனான உங்கள் பிணைப்பு இன்னும் வலுவடையும். உங்கள் சுயமரியாதை இன்னும் அதிகரிக்கும். மேலும் இந்த 4 நாட்களில் உங்கள் திசை மாறும். இது மெதுவாகவும் நிச்சயமாகவும் மாறும். இது ஒரு கற்பனை அல்ல, இது கடவுளால் உங்களுக்காக எழுதப்பட்ட ஒரு சிறந்த பாதை. உங்கள் வாழ்க்கைக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். இது ஒரு நிரந்தர கட்டமாக மாறும். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ஒருபோதும் எளிதாக மேற்கொள்ள முடியவில்லை. ஆனால் அடுத்த 4 நாட்களில் நீங்கள் செய்த கடின உழைப்பிற்காக உங்கள் மேலதிகாரிகளிடமிருந்து நிச்சயமாக அதிக மரியாதையை பெறுவீர்கள். மேலும் உங்களை ஒதுக்கி வைத்தவர்கள் உங்களிடம் மீண்டும் மீண்டும் பேச முயற்சிப்பார்கள். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு இல்லாத இடத்தில் இப்போது உங்கள் வார்த்தை இரட்டிப்பு மதிப்பை பெறும். உங்கள் மனதில் ஒரு அறியப்படாத உற்சாகம் தொடங்கும். இருப்பினும் இந்த 4 நாட்களில் உங்களுக்கு அருகிலுள்ள துர்கா மாதா கோயிலுக்குச் செல்லுங்கள். மேலும் உங்களிடம் துர்கா தேவியின் கோயில் இல்லை என்றால் உங்கள் கிராம தெய்வத்தை பார்வையிடவும். உங்கள் கிராம தெய்வத்தில் அந்த தெய்வத்தின் வடிவத்தை காண வேண்டும். ஆனால் கிராம தேவதையிடம் சென்று எலுமிச்சை மாலை அணிவிக்கவும் அல்லது அங்கே உட்காரவும். லலிதா சஹஸ்ரநாமம் சொல்லுங்கள். இந்த 4 நாட்களுக்கு தினமும் 21 முறை அல்லது 108 முறை இந்த மந்திரத்தை ஓம் தும் துர்காயை நமஹ என்று சொல்லுங்கள். இந்த மந்திரத்தை ஜபிப்பது மன அமைதியை தரும். ஆன்மீக வளர்ச்சி அதிகரிக்கிறது. எதிர்மறை சக்திகளிடமிருந்து பாதுகாப்பு வழங்கப்படுகிறது. மேலும் உள் வலிமையும் தைரியமும் ஈர்க்கப்படுகிறது.
பலன் தாமதமாக வந்தாலும் உங்கள் அங்கீகாரம் நிரந்தரமாக இருக்கும் என்று தேவி உங்களுக்கு காட்டுகிறாள். மேலும் ராகு காலத்தில் தேவியின் கோவிலில் எலுமிச்சை விளக்குகளை ஏற்றி வைக்க முயற்சிக்கவும். மேலும் உங்கள் வீட்டில் தேவியின் படத்தை வைத்து குங்கும பூஜை செய்யுங்கள் அல்லது மந்தார மலர்களை அம்மனுக்கு அர்ப்பணித்து வெல்லம் குடிக்கவும். இதை செய்ய முயற்சிக்கவும். உங்கள் வாழ்க்கையில் நல்ல நிலைத்தன்மை உருவாகும். இழப்புகளிலிருந்து ஸ்திரத்தன்மைக்கான உங்கள் பயணம் தொடங்கும். மேலும் பணத்தின் அடிப்படையில் பல பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவீர்கள். உங்கள் வாழ்க்கை சிறந்ததாக இல்லாவிட்டாலும் அது நிச்சயமாக நீங்கள் கனவு கண்ட மற்றும் கற்பனை செய்த விதமாக இருக்கும். உங்களுக்கு தேவையானதை நிறைவேற்ற கடவுள் நிச்சயமாக உங்களுக்கு உதவுவார். குறிப்பாக துர்காதேவி உங்களுக்கு மிகவும் உதவுவார். எனவே இந்த சூழ்நிலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த 4 நாட்களில் தாய் பசுவுக்கு சேவை செய்யுங்கள். பொய் சொல்லாதீர்கள், அமைதியாக இருங்கள். உங்கள் மனதை அமைதியாக வைத்திருங்கள். வீட்டிலும் அமைதியாக இருங்கள். இது போன்ற மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் பல வழிகளில் உங்களை வலிமையாக்கும். யாருடைய வார்த்தைகளையும் உடனடியாக நம்பும் பழக்கம் உங்களுக்கு குறையும். நீங்கள் செய்யும் சிறிய சேமிப்பு கூட எதிர்காலத்தில் ஒரு பெரிய உதவியாக மாறும். மேலும் பழைய கடன்கள் முழுமையாக அடைக்கப்படும் சூழ்நிலைகளை நீங்கள் சந்திப்பீர்கள். யாரோ ஒருவர் வழங்கும் நிதி ஆலோசனை உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் நிச்சயமாக அந்த ஆலோசனையை பயன்படுத்த வேண்டும். பணத்தில் மிகவும் கவனமாக இருங்கள். இப்போது அடுத்த 4 நாட்களில் மேஷ ராசிக்கு என்ன நடக்கும், துர்கா தேவியை எப்படி வழிபடுவது என்பது உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து அதை லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் எங்கள் புதிய வீடியோக்களை உடனடியாக பெற விரும்பினால் எங்கள் சேனலுக்கு குழு சேரவும், அதன் அடுத்த பெல் ஐகானை அழுத்தவும். நன்றி.